ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸி குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தான் வந்து பார்க்க போகிறோம். இதை டெய்லி ஒரு தொடர்ந்து ஒரு டென் டேஸ் சாப்பிட்டா போதும், நம்மளுக்கு சூப்பராக ரிசல்ட்டு காட்டும். இதை வந்து நான் பருப்பு போட்டு தான் நான் வந்து வைப்பேன். துவரம் பருப்பு போட்டு தொ வச்சாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து நார்மலாக தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் அதில் கசப்பு தன்மை இருக்கும். நம்மளுக்கு பிடிக்கும், ஆனால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஒரு அந்த இது தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் தயிர் ஊற்றி கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் தயிர் ஊற்றி சாப்பிட்டாலும். நான் வந்து அப்படி தான் சாப்பிடுவேன். பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் தயிர் ஊற்றி நம்ம இப்போ கீரை பச்சடி மாதிரி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டுட்டு வெங்காயம் வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு வத்தல் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு வந்து வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வதங்கும் போதே நான் லை உப்பு வந்து நம்ம லைட்டாக போடுறது தான் நல்லது. ஏன்னா இப்போ வெயிட் லாஸில் இருக்கவங்க உப்பு அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது. அதனால நான் வந்து அது இல்லாமல் கீரை வந்து நம்ம போடும்போது அது நல்லா கம்மியாயிரும், ரொம்ப சுருங்கிரும். அதனால நம்ம உப்பு உப்பு வந்து கொஞ்சம் கவனமாக தான் போடணும். நான் வந்து லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நாங்கள் அரை உப்பு தான் சாப்பிடுவோம். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரையை எடுத்து போட்டுக்கலாம். கீரையுமே வந்து நான் நேற்றே வந்து மரத்துலேருந்து எடுத்து ஒரு துணியில் சுருட்டி வச்சுட்டோம்னா நல்லா உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இந்த குட்டி குட்டி காம்பாக இருக்கும், அதை எடுக்கிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு அதை லைட்டாக பொறுமையாக எடுத்துட்டோம்னா அந்த வேலையே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி வந்துட்டு கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. தண்ணி தான் வந்து ஊற்றக்கூடாது. ஏன்னா கீரை ஆல்ரெடி நம்ம வந்து அலசி உள்ளே போட்டிருக்கோம்ல, அந்த தண்ணியே போதும். அது இல்லாமல் நம்ம வைக்கும்போது அதுலேருந்தே கீரையிலேருந்தே நமக்கு தண்ணி வந்து வரும். அதனால் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம்லாம் இல்லை. தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம்னா தான் அதில் அந்த கசப்பு தன்மை வந்து ரொம்ப இருக்கும். அதனால் தண்ணிலாம் நான் வந்து ஊற்ற மாட்டேன். அதை போட்டு லேசாக வதக்கும் போதே அது நல்லா சுருங்கிரும். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா கீரை வந்து சூப்பராக வெந்துடும். நீங்கள் வந்து கீரையை வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பருப்பு போட்டு சாப்பிட்லாம். இல்லாட்டி தயிர், நான் வந்து தயிர் ஊற்றி சாப்பிடுவேன், நீங்கள் அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இல்லாட்டி நீங்கள் முருங்கைக்கீரை பொடி பண்ணி கூட காலையில் வந்து தண்ணியில் கரைச்சி ஒரு கிளாஸ் குடிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் நார்மலாக இட்லி பொடி பண்ணுற மாதிரி கூட இட்லி முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சு அதை இட்லி பொடி பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணி இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கெலாம் வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் முருங்கைக்கீரை வந்து எப்படினாலும் வந்துட்டு நீங்கள் டெய்லி ஒரு தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமாக வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் மந்த்லேயே வந்து த்ரீ கேஜி ஃபோர் கேஜி வரைக்கும் பயங்கரமாக லாஸ் ஆகும். ஆனால் டெய்லி எடுத்துக்கணும், அதுதான் வந்து ரொம்ப நல்லது கீ முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும். இல்லை நீங்கள் வெயிட் லாஸ் இல்லைனாலுமே வந்து நீங்கள் வீக்லி டூ டைம்ஸாவது வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் நான் தட்டு வச்சு மூடி வச்சுட்டேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம கீரை வந்து சூப்பராக வந்துருச்சு. அது வெந்துட்டு இருக்கும்போது நான் வந்து தேங்காய் வந்து ஒரு ரெண்டு சில்லு எடுத்து ஆல்ரெடி நான் மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு சுற்று திருவி தேங்காய் துருவல் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தேங்காய் போட்டு வச்சாலுமே சும்மா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் போட்டு தான் வைக்கிறேன்.
அப்புறம் நான் அந்த இதில் வந்து இந்த காம்பு இருக்கா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு இருந்துச்சு, நான் அதனால் போட்டுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா, நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாது. நான் அது ஒன்று ரெண்டு இருந்துச்சு, அதனால் நான் அதை அப்படியே கையோடு எடுத்துட்டு போட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சுருள சுருள வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவலை வந்து போட்டு விட்டுட்டோம்னா, தேங்காய் துருவலை போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபைவ் செகண்டு டென் செகண்டு மட்டும் லேசாக நம்ம வதக்கிட்டு அப்படியே அடுப்பை வந்து அமர்த்திடலாம். அவ்வளோதான், நம்ம முருங்கைக்கீரை பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து வேக வச்சிங்கன்னா அந்த கீரையோட கசப்புத்தன்மை வந்து ரொம்ப இருக்கும். அந்த துவப்பு அந்த அந்த ஒரு இது மாதிரி இருக்கும்ல, அது வந்து ரொம்ப இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றாம வச்சாதான் வந்து அந்த இதில் ஒன்றுமே இருக்காது. அதுலேயுமே லைட்டாக தான் இருக்கும், அது ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.